வணக்கம், நமஸ்தே, welcome to my channel. என் பேர் உமா. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது நேற்று, இன்று, நாளை. கல், ஆஜ் ஆர் கல். ஆஜ் இன்று, நேற்றுக்கு கல், நாளைக்கும் கல். நேற்று கடந்த கால கல், நாளை எதிர்கால கல். இந்த ரெண்டையும் வேறுபடுத்தி எப்படி சென்டென்சஸில் யூஸ் பண்ணலாங்கிறத நம்ம சில உதாரணத்தோட பார்க்க போகிறோம். இப்போ முதல்ல பார்க்க போகிறது நேற்றோட கல், கடந்த கால கல். அதோட உதாரணங்கள்: நேற்று ஞாயிற்றுக்கிழமை, கல் ரவிவார் தா. கல் நேற்று, ரவிவார் ஞாயிற்றுக்கிழமை, தா. தா தி இதில் முடிஞ்சதுன்னா அது கடந்த காலம். அதனால் இதில் வர்ற கல் நேற்று அப்படிங்கிறத குறிக்கும். அது போக ஹிந்தியில் நாட்கள், கிழமைகள், மாதங்கள் இந்த மூணுமே ஆண் பால். அதனால் இது தால தான் முடியும், தீல முடியாது. ஸோ நேற்று ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறத கல் ரவிவார் தா அப்படின்னு சொல்லணும். அடுத்த உதாரணம் பார்க்கலாம். நேற்று பள்ளி விடுமுறை. கல் ஸ்கூல் கி சுட்டி தி. கல் ஸ்கூல் கி சுட்டி தி. கல் நேற்று, ஸ்கூல் பள்ளி, சுட்டி விடுமுறை. சுட்டிங்கிறது ஈல முடியுது, அது பெண்பால் மாதிரி, அதனால் அது தீ அப்படின்னு இந்த இடத்துல. கல் ஸ்கூல் கி சுட்டி தி, நேற்று பள்ளி விடுமுறை. இப்போ தீல முடியறதுனால இது கடந்த காலம், அது நேற்று அப்படிங்கிறத குறிக்கும். நேற்று நான் ஷாப்பிங் சென்றிருந்தேன். கல் மே खरीदारी करने गया था. கல் நேற்று, மே நான், ஷாப்பிங் खरीदारी करने, गया था சென்றிருந்தேன். ஆண் சொல்லும்போது கயா தா, பெண் சொல்லும்போது கை தி. இந்த சென்டென்ஸ்லேயும் தா அல்லது தி அதில் முடியறதுனால கடந்த காலம் நேற்று அப்படிங்கிறத கல் குறிக்கும். கல் மே खरीदारी करने गया था. பெண் சொன்னால் கல் மே खरीदारी करने गई थी.
நேற்று என் நண்பனின் பிறந்த நாள். கல் மேரே தோஸ்த் கா ஜன்மதின் தா. கல் நேற்று, மேரே என், தோஸ்த் கா நண்பனின், ஜன்தின் பிறந்த நாள். கல் மேரே தோஸ்த் கா ஜன்மதின் தா. இங்கேயும் தா வர்றதுனால இது கடந்த காலம், தின் அப்படின்னு நாளை குறிக்கிறதுனால தா அப்படிங்கிறதுல முடியுது. கல் மேரே தோஸ்த் கா ஜன்மதின் தா, இது கடந்த காலம். நேற்று என் நண்பனின் பிறந்த நாள். கல் மேரே தோஸ்த் கா ஜன்மதின் தா. நேற்று எனக்கு ஒரு பிஸியான நாள். கல் மேரே லியே ஏக் வியஸ்த் தின் தா. கல் நேற்று, மேரே லியே எனக்கு, ஏக் ஒரு, வியஸ்த் பிஸியான, தின் நாள். கல் மேரே லியே ஏக் வியஸ்த் தின் தா. தால முடியறதுனால கடந்த காலத்தை குறிக்குது நேற்று. அதே சமயம் தின் அப்படிங்கிறது நாளை குறிக்கிறதுனால தா அப்படிங்கிறதுல தான் முடியும். கல் மேரே லியே ஏக் வியஸ்த் தின் தா. இப்போ நம்ம இன்று, அதாவது ஹிந்தியில் ஆஜ் நிகழ்காலத்தை அதில் இருக்கிற சில சென்டென்சஸ் பார்க்கலாம். இன்று திங்கட்கிழமை. ஆஜ் சோம்வார் ஹே. ஹேங்கிறது சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸு. ஆஜ் இன்று, சோம்வார் திங்கட்கிழமை. ஆஜ் சோம்வார் ஹே. இன்று எனக்கு ஒரு நேர்காணல் உள்ளது. ஆஜ் மேரா ஏக் சாக்ஷாத்கார் ஹே. ஆஜ் இன்று, மேரா எனக்கு, ஏக் சாக்ஷாத்கார் ஒரு நேர்காணல் உள்ளது. ஆஜ் மேரா ஏக் சாக்ஷாத்கார் ஹே. இன்று உணவு மிகவும் சுவையாக உள்ளது. ஆஜ் கானா பஹுத் ஸ்வாதிஷ்ட் ஹே. ஆஜ் இன்று, கானா உணவு, பஹுத் மிகவும், ஸ்வாதிஷ்ட் சுவையாக உள்ளது, ஹே. ஆஜ் கானா பஹுத் ஸ்வாதிஷ்ட் ஹே. ஹே நிகழ்காலத்தை குறிக்கிறது. இன்று வானிலை மிகவும் சூடாக இருக்கிறது. ஆஜ் மௌசம் பஹுத் கரம் ஹே. ஆஜ் இன்று, மௌசம் வானிலை, பஹுத் மிகவும், கரம் ஹே சூடாக இருக்கிறது, ஹே. ஆஜ் மௌசம் பஹுத் கரம் ஹே.
நான் இன்று இந்த வேலையை முடிக்க வேண்டும். முझे ये काम आज खत्म करना है. முझे நான், ये काम இந்த வேலையை, ஆஜ் இன்று, खत्म करना है முடிக்க வேண்டும். முझे ये काम आज खत्म करना है. நாளை அதையுமே ஹிந்தியில் கல் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. எதிர்காலத்தில் வர்ற இந்த கல் இதுக்குண்டான சில உதாரணங்களை நம்ம பார்க்கலாம். ஒரு ஐந்து சென்டென்சஸ் மட்டும் நம்ம பார்க்கலாம். நாளை செவ்வாய்க்கிழமை. கல் மங்கள்வார் ஹே. கல் நாளை, மங்கள்வார் செவ்வாய்க்கிழமை, கல் மங்கள்வார் ஹே. நான் அவர்களை நாளை சந்திப்பேன். மே உன்சே கல் மிலூங்கா. நான் மே அவர்களை, உன்சே நாளை, கல் மிலூங்கா சந்திப்பேன். மே உன்சே கல் மிலூங்கா. இதில் பார்த்தீங்கன்னா மிலூங்கா அப்படிங்கிறது ஊங்கால முடியிற மாதிரி இருக்குது, அது எதிர்காலத்தை குறிக்கிறது. நான் நாளை ஒரு படம் பார்க்க போகிறேன். मैं कल एक फिल्म देखने जाऊंगा. मैं நான், கல் நாளை, ஏக் ஃபில்ம் ஒரு படம், देखने பார்க்க போகிறேன், जाऊंगा. मैं कल एक फिल्म देखने जाऊंगा. இதுலேயும் ஊங்கால முடியுது, அது எதிர்காலத்தை குறிக்குது. நாளை எனக்கு சம்பளம் கிடைக்கும். கல் முझे மேரா வேதன் மிலேகா. கல் நாளை, முझे எனக்கு, மேரா வேதன் என் சம்பளம், கிடைக்கும் மிலேகா. ஏகா, ஏகி, ஊங்கா இது எல்லாமே எதிர்காலத்தை குறிக்கிற ஒரு சொல். இந்த வீடியோவில் நேற்று, இன்று மற்றும் நாளை, அதாவது கல், ஆஜர் கல், அதற்குண்டான சில சென்டென்சஸ், அதாவது உதாரணங்கள் சிலது பார்த்தோம். கடந்த கால கல்க்கு தா தி, நிகழ்காலத்துக்கு ஹே, எதிர்காலத்துக்கு ஊங்கா, ஏகி இந்த மாதிரியெல்லாம் வருங்கிறது எந்த ஹார்ட் அண்ட் ஃபாஸ்ட் ரூலும் கிடையாது. நீங்கள் இதைய கேட்க கேட்கத்தான் அதை பழக முடியும். முடிஞ்ச அளவுக்கு லிசன் பண்ணுங்க, நிறைய கேளுங்க. ஹிந்தி வாக்கியங்களை கேட்டுகிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு தன்னால் அது வந்துடும். பேச்சு வழக்கில் Spoken Hindi அந்த மாதிரி தான் பேச முடியும். இந்த வீடியோ சம்மந்தமாக ஏதாவது டவுட்ஸ், கொஷின்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அது போக வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கண்டிப்பாக பெல் ஐக்கான் அமுத்திடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். மறுபடியும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.